நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல 3 பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து 4ஆம் தேதி ஆகஸ்ட் 4 ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டாக இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மீனராசிக்காரங்களுக்கான இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. 5ல சூரியன் இருக்காரு. 6ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்குங்க. 7ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானமான கும்பத்துல சனி இருக்காருங்க. இதுதான் வந்து இந்த மாசத்துக்கான கிரக அமைப்பு உங்களுக்குங்க. அவங்களோட ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறது, அதுவும் குறிப்பாக செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துதுங்க. இது ரொம்ப அருமையான ஒரு அமைப்புங்க. உங்களுக்கு பேர் புகழ்கள் வந்து நிறைய கிடைக்க போகுது. உங்களோட உழைப்புக்கு தகுந்த மரியாதை கிடைக்க போகுது. உங்களோட முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்க செவ்வாயும் குருவும் முயற்சிக்கான பலன்களை உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்க போறாங்கங்க.
அதே மாதிரி ராசியில ராகுவும் 7ல கேதுவும் இருக்கனால வாழ்க்கையில நீங்க குறைஞ்ச ஒரு 5-6 மாதமாகவே சில சில ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வந்து அதை மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. திருமண வாழ்க்கையில சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்து ஆலோசிச்சு செய்யறது நல்லதுங்க. காலம் முழுக்க உங்க வாழ்க்கை துணை தான் உங்க கூட வருவார் அப்படிங்கிற விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க செயல்படுறது இந்த மாசத்துல உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சுக்கிரன் 6ல இருக்காருங்க. ரொம்ப அந்யோன்யமா இருந்த கணவன் மனைவி கூட சில சில சங்கடங்கள் மனசஞ்சலங்கள் வரும். இதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதம் ஒரு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். செவ்வாய் குரு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அருமையான அற்புதமான அமைப்பு தான். அது வந்து உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பை கொடுக்குங்க. நல்ல ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் குரு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பணம்ங்கிற விஷயத்துல உங்களுக்கு வரக்கூடிய தடங்கல்கள் எதுவும் பெருசா இருக்காது. ஆனா குடும்ப விஷயத்தை மட்டும் நீங்க இந்த மாதம் கவனிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்திகள், அங்கேருந்து பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களோட தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. 4ஆம் அதிபதி புதன் 5ல உட்கார்ந்துருக்காரு. இதனால உள்நாட்டுல தொழில் பண்றவங்களுக்கு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இங்க நீங்க வந்து பிரான்சஸ் ஆரம்பிக்கிறது, இன்னும் தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு நல்ல சாதகமா இருக்குங்க. உங்களோட சனி வக்ரமா இருக்கனால எதுக்கும் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்க இந்த விஷயங்களை பண்ணும்போது அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதாகட்டும், போட்டித் தேர்வுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களுக்காகட்டும் இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. 6ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் பெண்களால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி நீங்கள் போடக்கூடிய டாக்குமெண்ட் சைன் ரொம்ப கவனம். சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி 17ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்புறம் 7ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு 11ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்போ உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரும். உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அதே மாதிரி 7 அப்படின்னா வாழ்க்கை துணைங்க. 7க்கு 11ங்கிறது பண வரவு. அப்போ உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு பண வரவு, உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு ப்ரமோஷன், அவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க அந்த மாணவர்களுக்கு இந்த சமயம் வெளிநாடு போகக்கூடிய யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் உங்களோட அஷ்டமாதிபதியான சுக்கிரன் வந்து விபரீத ராஜயோகத்துக்கு போகிறது ஒரு நல்ல அமைப்புங்க. குறிப்பாக பெண்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க. ரொம்ப நாளாக என்ன ஒரு வேலைக்கு போகணும், சுயதொழில் ஆரம்பிக்கணும், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குதுங்க, நான் வீட்டிலேருந்து செய்கிற மாதிரியான ஏதாவது ஒரு வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்த பெண்களுக்கு இந்த சமயத்தில் அவங்களுக்கு சுக்கிரன் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கறனால உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரண தொழில், ஆடம்பர பொருளோட தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. செவ்வாயும் சேர்ந்து பார்க்கறனால உங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்கும், பேர்ப்புகழ் கிடைக்கும், அப்பா அம்மா வழியில தந்தை வழியில இருக்க சொத்துக்கள் கிடைக்கும். பயணங்கள் மூலியமாக 9ஆம் இடம் பயணம், பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் இதெல்லாம் வந்து கிடைக்க போகுதுங்க. 9ஆம் 10 கூடியவரை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு சேர்க்கை இணைஞ்சு உங்களுக்கு இந்த மாதம் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்க போகுது. அப்போ தொழில் உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நல்ல குழந்தை பாக்கியம் இந்த சமயத்தில் கிடைக்கிறது, நல்ல பயணத்தின் மூலியமாக உங்களுக்கு நன்மை எல்லாமே நல்லா இருக்குங்க. உங்களோட குழந்தைகளோட வளர்ச்சியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். மன மகிழ்ச்சியை குழந்தைங்க ஏற்படுத்தி தருவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த திருமண வயதில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறது, வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்காக சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லாபாதிபதி சனி 12ல இருக்கிறனால உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம், உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது உத்தியோகத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக கால் பகுதியில், வயிற்று பகுதியில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, சின்ன சின்ன கட்டிகள் வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் உடல் சூடு குறைக்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நரம்பு டாக்டரு, கிராஃபிக்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு பணம் ரீதியாக ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலையை உங்களுக்கு சூப்பராக ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. உங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த அட்வைஸ் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி ஒருவருத்தர் கூட ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. இன்னும் நாங்கள் வந்து ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுறதும் பச்சை பயிறு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்குங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்பட சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.